அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறோம். நெத்தோலி அவியல் எப்படி செய்கிறோம் அப்படின்னு உள்ளதை பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: 250 நெத்தோலி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காய்க்கு பகுதி, ஒரு சிறிய மாங்காய்க்கு பகுதி, பெரிய வெங்காயம் ஒன்று நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை. அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மூடி தேங்காய் துருவியது, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் 3, பூண்டு 3 அல்லது 4, சிறிதளவு ஜீரகம். தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்: காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, உளுந்த பருப்பு, கடுகு, அப்புறம் தேங்காய் எண்ணெய். நெத்தலி அவியலுக்கு தேவையான மசாலைகளை இப்போ அரைப்போம்.
Hey everyone, this is NV from NVE Vlog and இந்த vlog இதுலேருந்து நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த நெத்திலி மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் ஆல்ரெடி எங்கள் அம்மா சொன்ன மாதிரி 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் மிக்சியில் போட்டுட்டு கொர கொரன்னு அரைக்கிறோம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் தேவையான தேங்காவை போட்டு அதையும் உதிரி உதிரியாக வர மாதிரி அரைக்கிறோம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துச்சுன்னா மசாலா ரெடி ஆச்சுன்னா அர்த்தம். அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? மண் சட்டியில் வச்சா இந்த டிஷ் இன்னும் நல்லா இருக்குன்றதுனால மண் சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணுறோம். இதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெயை ஊற்றுறோம். தேங்காய் எண்ணெய் சூடான உடனே நீளமாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு 2 பெரட்டு பெரட்டுறோம். 2 பெரட்டுக்கு அப்புறம் கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகாவை போடுறோம். அதையும் போட்டு 2 வதக்கு வதக்குறோம்.
வதக்குனதும் வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை போட்டு திரும்பவும் 2 பெரட்டு பெரட்டுறோம். தேவையான உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடியை போட்டுட்டு திரும்பவும் பெரட்டுறோம். நோட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேம் ஹைல தான் இருக்கு, லோ பண்ணலை. பெரட்டுனதுக்கு அப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை போட்டு திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்றோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் ஆவலா எதிர்பார்த்திருந்த நம்ம தலைவனோட என்ட்ரி நெத்திலி மீன் இதோ வந்துட்டா. நெத்திலி மீனை போட்டதுக்கு அப்புறம் அதோட உடம்புல எல்லா இடத்துலையும் மசாலா படுற மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். பெரட்டுனதுக்கு அப்புறம் நெத்திலி மீனும் மசாலாவும் வேகிறதுக்காக அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றுறோம். தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் திரும்பவும் ஒரு வாட்டி கூட மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நம்ம வெட்டி வச்சிருக்கிற பாதி முருங்கைக்காவும் அப்புறம் மாங்காவையும் போட்டு இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சட்டிக்குள்ளே இருக்கிற எல்லாரும் ஒரு தாய் பிள்ளையா பழகி ஒன்றா வெந்து வர்றதுக்காக சட்டியை ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்க போகிறோம்.
வெந்திருக்கான்னு பார்ப்போம். சூப்பராக வெந்துட்டு அருமையான வாசனை. என்ன இது இப்படியே வச்சுட்டு தாளிப்புக்குள்ள பொருட்களை பார்ப்போம். சூப்பர், சிம்மில் இருக்குது.
தாளிப்புக்கு அடுப்பை ஆன் பண்ணிட்டு தாளிப்பு கரண்டியை எடுத்து அடுப்பில் வைக்கிறோம். தாளிப்பு கரண்டி சூடானதும் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் எண்ணெயை ஊற்றி அது சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சிருக்கிற கடுகும் உளுத்த பருப்பையும் போட்டு கடுகு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். கடுகு டமால் டுமின்னு வெடிச்சதுக்கு அப்புறம் எடுத்து வச்சிருக்கிற காஞ்ச மிளகாவை போடுறோம். காஞ்ச மிளகா நல்லா வெந்ததும் கருவேப்பிலையை போடுறோம்.
கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சந்தோஷமா அந்த எண்ணெயில் துள்ளி குதிக்கும் போது அலேக்கா தூக்கி சட்டிக்குள்ளே ஊற்றிட்டு சட்டியை மூடுறோம். ஒரு 30 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அப்புறமா திறந்து பார்த்தா தக தகன்னு மின்னுற நம்ம நொத்தலி அவியல் இதோ உங்களுக்காக.
நொத்தோலி அவியல் ரெடி ஆயிட்டு. சூப்பர் வாசனை. டேஸ்ட் பார்க்கணும் இனி. நெத்தலி அவியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர்.